ஓகே, உங்களுக்கு அது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, இதில் என்ன குறியீடு கண்டுபிடிச்சாங்களோ இல்லை, ஆனால் பாரு இருக்கே, இவங்க ஒரு மாதிரி பார்த்துட்டு இன்னொரு ஆள் வக்கரங்கிறது, வக்கரம் யாருக்கு இருக்குன்னு தெரியல. இல்லை, உள்ளே போய் என்னன்னு பேசுவோமா? பேசுவோமா?
ஆஹா, மொத்த பேரும் இருக்கிற வேகத்தை பார்த்தா கும்முறு கும்முறுன்னு கும்முற போறாங்க.
எஸ் Bigg Boss வணக்கம். உட்காருங்க.
ஹேண்ட்ஸம்.
Thank you. எப்படி இருக்கீங்க? உட்காருங்க. பாரு, உங்க கண் எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு சார், ரெக்கவரிங்.
ரெக்கவர் ஆகிட்டே நான் இல்லை, மொத்தமாக சரியாக போச்சு, நல்லா இருக்கு. உங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேருக்கு ரொம்ப கவலையாக இருந்தது உங்கள் மேலே. நிஜமாக தான்.
ஆமா, ரொம்ப வேதனைப்பட்டுட்டாங்க. உனக்கு இன்னொரு கண்ணு சேர்ந்து போயிடுச்சுன்னா பார்லிமெண்ட்டுக்கு பால் காவடி இருக்கதான் வேண்டிக்கிட்டு இருக்காங்களாம்.
நீங்கள் சிரிக்கிறப்ப ஏற்கனவே பாரு வந்து சும்மாவே வம்புக்கு வரும். இதில் வேற என்ன வேற பார்வோட கோர்த்துலாம் விடாதீங்க. அப்புறம் ஊருக்கு வீட்டுக்குள்ளே போய் எனக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க, அதை வேற அடிக்கடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வேற இருப்பாங்க அவங்க.
ஐயோ,
பாரு நிஜமாவே இது வந்து உண்மையான பாரு. நிஜமாவே வந்து எதுக்கு அவங்கள வச்சு கேம் ஆட வைக்கிறீங்க, அவங்கள வெளியே அனுப்புங்க, அவங்க கண்ணை காப்பாற்றுங்கன்ற அளவுக்கு மீடியாவில் இருந்து உங்களுக்கு தெரியாதா?
ஆமா சார்.
டவுலோன்னு இருந்தால் எவ்வளோ பெருசாக ஊதுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நீங்களே நல்லா ஊதுவீங்க வேற.
Vijay Sethupathi வந்து செருப்பால் அடிப்பார்னு பார்த்தா செருப்பை வாயில கப்ப குடிச்சுக்கிட்டு அடிக்கிறாப்புல.
அதனால் நீங்களே ஒரு உங்கள் வாயால் நான் நல்லா இருக்கேன் அப்படிலான்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ரசிகர்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. நிஜமாக அது.
நல்லா இருக்கேன் என் மக்களே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனா பார்வுடைய ஒரு கண் அழகு மட்டும் வந்து போயிருச்சு. கண்ணழகின்னு எப்ப இவர் சொன்னாரோ அதுல பாதி கண்ணு போயிருச்சு. இப்ப நல்லா இருக்கேன்.
இந்த
ஐயோ, நீ நல்லா இருக்கியா? நீ நல்லா இருந்தா ஒரு பையன் நல்லா இருக்க மாட்டானேப்பா.
வீட்டில் எல்லாருக்கும் தனித்தனி பேர் இருக்குது. ஆனால் நீங்கள் வச்ச பேருன்னு இன்னொரு பேர் வந்திருக்கு. யாராருக்கெல்லாம் என்னென்ன பேர் வச்சீங்க அதை ஒரு தடவை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம், வேறு ஒன்றும் இல்லை.
கனியக்காவுக்கு ராஜமாதான்னு பேர் வச்சேன் முதல்ல.
Okay, very good.
அதுக்கப்புறமேட்டு விக்ரம்க்கு வந்து வக்கர விக்ரம், இப்போ உக்கரமான விக்ரம் அப்படின்னு வச்சிருக்கிறேன்.
வக்கரம் விக்ரமுக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சுக்கணும், என்னது பானபத்திரம் ஓனாண்டி இல்லையா?
ஆமா சார்.
அது உங்களுக்கு மறக்காது. 10 முறை சொல்கிற ஆளுக்கு எப்படி மறக்கும்? அதனால் மறக்காமல் பானபத்திரம் ஒன்று முடிச்சுட்டு அடுத்தெல்லாம் போயிட்டு கடைசியில் வக்கரமுக்கு வாங்க. எனக்கு இப்போ நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு பார்த்தா அது பாடி ஷேமிங்காக சொன்ன மாதிரியே இருக்குது. ஏன்னா நீங்கள் இல்லைம்மா,
இல்லையே சார், அது அதுக்காக இல்லை
பசமா மாட்டினாலும் உட்காந்து உக்காந்து வாங்கிட்டு இருக்கா பாரு. கொய்யால இருக்கிற உனக்கு.
இப்போ விக்ரம் வந்து பானைங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டாருன்னா இல்லையா விக்ரம்?
ஆமாம் சார்.
சார்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க பாரு. நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் விளக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி நானாக சொன்னேன்னா அது என் சைடு தப்பு. ஓகே, நீங்கள் விளக்கம் சொல்லும்போது நீங்கள் ஒன்று புரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதை சொன்னீங்க, அவ்வளோதான் அது. ஓகே, பானபத்திர ஓனாண்டிக்கும் நீங்கள் ஒரு விளக்கம் சொல்லுவீங்க நான் நினச்சேன். அந்த பேருக்கு உங்களுக்கே அந்த பேருக்கு அதுக்கு சம்மந்தப்படுத்த முடியல.
இல்ல சார், சத்தியமா இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு அந்த பானைன்ற மேட்டரே வந்து கனெக்ட் ஆகுது.
இல்லை இல்லை இல்லை,
ஐயையோ, ஒன்னும் தெரியாத பாப்பா பண்ற வேலையெல்லாம் பண்ணி போட்டு என்ன அம்மா கொடுக்குற ஆக்டிங்கு.
படி பிசாசு.
அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க விக்ரம்? சொல்லுங்க விக்ரம்.
சார், நான் இது சிங்கமுத்து சார் பண்ண இது வந்து புலவர் கேரக்டர், நீ நான் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்றவன் ஒற்றன், அது ரெண்டும் வேற வேற சீனுன்னு ஒரு நாள் நான் சொன்னேன். நான் பானபத்ரோணன் தான் கூப்பிடுவேன், அதுதான் பாரு, அது விட்டாச்சு. அப்புறம் இங்க கேம்ல வரும்போது திருப்பி பானபத்ரோணாண்டின்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணுவேன், பாடி ஷேமிங் பண்ணாத, நீ மட்டும் பானைன்னு சொல்றேன்னு நான் சொல்லிட்டேன்.
அப்படி அவர் சொல்லவே இல்லை சார். அவர் அந்த பானைன்ற மேட்டர் பற்றிலாம் சொல்லவே இல்லை.
இல்லை, டிஃபன் பண்ணி ஒரு யூஸும் இல்லை. நீங்கள் உங்களை பார்த்து நேராக சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஏன் ராஜமாதா வச்சிங்கன்னு நாங்கள் கேட்கல. ஓகே, இந்த மாதிரி சொல்லும்போது மற்றவங்களுக்கு புரியும் தெரியும் தெரிஞ்சும் அதை டிஃபன் பண்ணி ஒரு யூஸும் இல்லை பாரு, அது தெரியுது அப்பட்டமா.
ஆனா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் சும்மா தான் சொன்னேன்னு உட்காந்து கதை விட்டுக்கிட்டு இருக்கா போல கேள்வியா.
அடுத்து ஒருத்தர் பேர் வச்சிங்களே, என்ன பேர்? யார் அது?
அமித்துக்கு.
அமித்துக்கு என்ன பேர்?
அமித்துக்கு இப்போ பேசும்போது வந்து அம்மிக்கல் அப்படின்னு வச்சேன் சார். எனக்கு நிறைய அம்மி அம்மி ஆட்டுற வேலைகள்லாம் இது பண்ணி அதனால ஒரு ஃபன்னா.
அம்மிக்கல் வச்சிங்களா? ஓ அப்படியா. அடுத்து குசும்பி. குசும்பி யாரு?
அது அது செல்லமா நம்ம சொல்லுவோம்ல சார், குசும்பி கரும்பி அப்படின்ற மாதிரி, அது மாதிரி குசும்பி அப்படின்னு.
ஓ,
அடி கர்மம் முடிச்சவளே, நீ பண்ணும் போதே அவ்வளோ கேவலமா இருக்குடி. தயவு செஞ்சு இந்த மாதிரி மேனரிசத்தை மொதல் விடுடி, பார்க்க சகிக்கல.
அவ்வளோ Aurora அவ்வளோ பிடிக்குமா?
Aurora
Aurora வை வந்து என்ன மிஸ்டர் வாட்டர்மெலன் கேட்டீங்களா அந்த செய்தியை? கேட்டீங்களா? செய்தி கேட்டீங்களா?
ஆமாம் சார், ஏகாம்பரத்தம் தான் சார். ஏகாம்பரத்தம்.
ஏங்க
ஏண்டா கடிமாடு, நீ ஹோட்டா ஊத்துக்கிட்டு இருக்க இங்க வந்துக்கிட்டு நீ சேனோட ஆடுன.
நீங்க திரும்பி திரும்பி உங்க சிரிப்பு என்ன மயக்குதுன்னு நினைச்சு சிரிக்காதீங்க.
ஐயோ பாவம், அந்த ஆளும் மனுஷன் தானே, இந்த கருமசெல்லாம் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ஏய் கொஞ்சம் வாயம் முழுறா நீ.
அடுத்து வேற என்னமோ இருக்கே. இப்போ வாங்க, வக்கரம். வக்கரம் விக்ரம். வக்கரம்.
சார்.
வக்கரம்னா என்னன்னு சொல்லுங்களேன், தயவுசெய்து தெரிஞ்சுக்கிறேன்.
என்னுடைய புரிதலுக்கு அவர் பண்ண ஆக்டிவிட்டிக்கு நான் வக்ரம்னு சொல்றேன் சார்.
இந்த மசுரெல்லாம் உங்ககிட்ட கேட்கல, காரணம் சொல்றீ என்ன மாவள?
இது தமிழ்ல தமிழ் அகராதியில எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல. நான் பேருக்கு ஒரு ரைமிங்காக இருக்கும் அண்ட் எனக்கு அந்த செயலை பார்க்கும்போது ஒரு வக்கரமாக இருக்கு அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன் சார். தமிழ் அகராதியில் அதற்கான பொருள் என்னன்றது எனக்கு கரெக்டாக.
நீங்க ஒரு விஜே தானே?
அட சும்மாடியா, அவரே அதை சொல்லி தான் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கா, நீ வேற கோத்து விட்ற. பிஜே நான் நம்ப வைக்கிற பாக்குற நீ.
நீங்க உங்களுடைய ஷோல நீங்க இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணீங்க, நிறைய இன்டர்வியூஸ் எடுத்திருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு ஷோக்கும் ஒரு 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 கேரக்டருக்கு இல்லையா, அந்த ஷோ எப்படி கொடுக்கணும், யார் பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஷோவில் நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகளை ஒரு 100-200 முறை சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா அந்த ஷோவில் அது என்னவாக இருக்கும், எப்படி இருக்கும், அது கேட்கறதுக்கு எத்தனை முறை கேட்கறது, அது அவர்ஷனாக இருக்கு. இதுல வாந்தி வேற எடுக்கிறீங்க ஷோல. அதானே ஆர்கியம்.
இவன் மட்டும் இல்ல, இங்க இருக்க முக்காவாசி இந்த வேலையை தான் பாக்குறாங்க. இவங்க பண்ற கொடுமையை பார்க்கறதுக்கே பெருவிதா இருக்குது, இதுல வாந்தி வேற.
யாரெல்லாம் வாந்தி எடுத்தீங்க ஷோல? குழந்தைங்களா? குழந்தைங்களா நீங்களா? ஏஞ்சி நில்லுங்க.
ஏஞ்சி நில்லுங்க. நல்லாவா இருக்கு ஒரு பாரு, வாட்டர்மெலன் விக்ரம் கனி, நான் பண்ணிட்டே இருக்கோம் ஷோல.
வீட்டுல இப்படி பண்ணக்கூடாது. நாலு நாய்க்கு மாந்தி வர வச்சு அதை மூஞ்சியை தெளிச்சு விடுமுடா, நல்லா இருக்கும்.
உட்காருங்க, நீ மற்றவங்கள உட்காருங்க. பாரு இருங்க பாரு. சார் கேமரா இங்கே வைங்க சார் டேபிளுக்கு. இது வந்து இது மேலே இப்படி வச்சுட்டு போகலாம், இல்லை நீங்கள் அடுக்கிட்டு போகலாம், என்ன ஏதோ ஒன்று. ஓகே, இது கொண்டு போய் இது அடுக்கிறதுக்கான ஐடியாவை தவிர இந்த இடத்துல உங்களுக்கு தவறாக இப்போ எனக்கு அதை வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இவங்க அது மேலே ஒரு லேபிள் ஒட்டாங்க, அது தவறாக எனக்கு அது ஆபாச குறியீடு ஒட்டினா என்னால் இப்படி வைக்க எனக்கு கூச்சமாக இருக்குது அது மேலே.
அட சனியை முடிச்ச நாதாரியே, உன்னால என் மைண்டெல்லாம் தப்பு தப்பா ஓடுது பார். உன்னெல்லாம் வச்சு என்னடி பண்றது? தடத்தையும் முடிச்சவள.
ஏன்னா நான் ஷோ பார்த்தேன், எனக்கு இது வர்ற வரைக்கும் அது எனக்குமே புரியல. நான் ஏதோ மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்கு, மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் அதை. இந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு இது ஆபாச குறியீடா தெரிஞ்சது? சம்மந்தப்பட்டவங்க எந்திரிங்க இதுல. இல்ல இப்ப மட்டும் ஏன் உட்காந்துருக்கீங்க Diwakar? அப்போ பொங்கி எழுதுங்களே, போய் சொல்லு போய் சொல்லுன்னு சொல்லிட்டே இருந்தீங்கல்ல, இப்ப நீங்க ஏன் சொல்ல எந்திக்கல?
அந்த நாய் கூட சும்மா போயிருக்கும். ஆனா அந்த நாயை தூண்டி விட்டது இந்த நாய். இந்த நாய் இதை எல்லா வரைக்கும் காரணமே மொத்தத்துல.
ஃபர்ஸ்ட் யார் சொன்னது ஆபாச குறியீடுன்னு? பாரு தான் சொன்னீங்களா? பாரு,
எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை சார். பட் ஆனால்
செருப்பு பிய்ய பிய்ய அடிச்சு போடுவேன், ஒழுங்கா ஓடி போயிரு.
சார், அதனால தான் இங்கே எல்லாருமே சேர்ந்து இது பண்ணும்போது என்னுடைய பார்வையில்
இல்ல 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 இல்ல, உங்களுடைய பார்வை உங்களுடைய பார்வை ஏன் அங்க போச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஓகே, அது உங்களுடைய பார்வையோட பிரச்சனை, அது ஷோவோட பிரச்சனை இல்லை.
விஜய் சார், விஜய் சார், நான் என்ன பண்ணுவேன்? வெளியில ஒழுங்கா நான் பாட்டுக்கு டெய்லி நாலு மசாலா படம் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். என்னைய கூட்டு வந்து விட்டா நான் என்ன பண்றது? கண்ணை குள்ள அந்த நினப்பு தானே எனக்கு வருது.
அது ஷோவோட பிரச்சனை இல்லை, அது உங்க பிரச்சனை. அது உங்களுடைய பார்வை. ஏங்க அவன் அடிச்சு பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல திவாகரை பார்த்து ஆபாச குறியீடு காட்டுறதா அந்த பொண்ணுக்கு வேலையா?
ஆமா, இவர் பெரிய மன்மத குஞ்சி, இவரை கரெக்ட் பண்ணதுக்கு அந்த புள்ள காட்டுது. அடே நாயே.
அந்த ஷோல நான் எப்படி அந்த இடத்துல அப்படி யோசிச்சிங்கன்னே என்னால் அந்த இடத்துக்கே வரவே முடியல. அது அந்த இடத்துக்கான வேலையும் கிடையாது. Aurora, நீங்க அதுக்கு முன்னாடி யார்ட்டையோ சொன்னீங்க இப்படி வச்சு அடுக்கலான்னு, யார்கிட்ட சொன்னீங்க?
ரம்யா கிட்டயும் கெமி கிட்டயும் சொல்லி.
கெமி ரம்யா என்னம்மா சொன்னாங்க உங்ககிட்ட?
சார், அவங்க வினோத்துக்கும் திவ்யா கிட்ட சொன்னாங்க, இப்படி அடக்குங்க, ஒன்று நடுவில் வச்சு ரெண்டு சைடில் வைங்கன்னு சொன்னாங்க.
பேலன்ஸா இருக்கும்ன்றதுக்காக அது நடுவுல வச்சீங்கன்னா அது ஆடாது.
அவங்களுக்கு புரியல.
ஸோ இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நடுவில் வச்சீங்கன்னா இது வந்து நிற்கும், நிற்கும், பேலன்ஸ்.
ஆ ஆ அப்படிதான் சார்.
ஓ அப்படியா? நான் வேற ஏதோ நிக்கிறோம்ல நினைச்சேன். என் அறிவுக்கு இது எட்டாம போச்சே.
அது பேலன்ஸ் அது. ஆனா அந்த இடத்துல அது வக்கரமா பார்க்க முடிஞ்சது எப்படி முடிஞ்சது உங்களால? அது பேர் தான் வக்கரம். Diwakar நீங்க சொல்லுங்க, பாரு வேண்டாம். Diwakar கிட்ட ஆபாச குறியீடு காட்டுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஏன்டா நாயே, உன்னையெல்லாம் 90 வயசு கிளைய பார்த்தாலே உன்னெல்லாம் பார்த்து பயந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்குண்டா. உனக்கு இந்த நினப்பு வேற கேக்குதா?
ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் சார். ஒருவேளை எதிர் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம
அதுக்கும் ஆபாச குறியீடுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதுக்கு பதில் சொல்லுங்க.
நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் சார்.
ஏங்க தப்பா புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ஏங்க அதை எப்படிங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க. அதுக்கு நியாயம் வேணுமா? என்ன நியாயம்? உங்க மண்டைக்குள்ள பிரச்சனை,
அந்த புள்ளா வெளியேறி காம பசி எடுத்து அலையிறான். அவன்கிட்ட போய் இத்தனை பொண்ணுகளை ஒட்டிக்கினா என்னடா ஆகுறது? நடே
உங்க மண்டைக்குள்ள பிரச்சனை, உங்க பார்வையில பிரச்சனைங்க. ஷோல உட்காந்துக்கிட்டு ஆபாச குறியீடான் ஒரு பக்கம். யாருக்கு வக்கரம்? யாரு வக்கரம் இதுல? உங்க பார்வையில வக்கரம் இருக்கு. கேட்டா நான் விக்ரம் சப்போ, விக்ரம் யாரு? அந்த ஆள் ஜெயிச்சா எனக்கு காசு கொடுப்பாரா?
ஏண்டி பைத்தியமே, நீ இல்லாத வேலை பார்க்கறது இல்லாம நீ என்னைய வேற கோத்து விடுற புள்ள.
கடைசியில வீடே கூடணும். கடைசியில வந்து வேற யாரா சொன்னாலும் எனக்கு அப்படி தோணுச்சு. என்ன அப்படியே எனக்கு அப்படி தோணுச்சு? அந்த பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு? எனக்கும் விக்ரமுக்கும் எந்த கள்ள தொடர்பும் இல்லை. அதனால
அடி பாவி மவளே, அந்த ஆளை இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பாத்தியா?
அவங்க மேல மற்றவங்களாம் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு பேரு. ஓகே, விஜய் சேதுபதி கேள்வி கேட்கக்கூடாது, விஜய் சேதுபதிக்குது. விஜய் சேதுபதி வேணா விக்ரம் வக்கரம் விக்ரம் சொல்லியிருக்கேன்ல, விஜய் சேதுபதி வார கடைசியில் வந்தா கேட்பாப்ல. ஆனால் விஜய் சேதுபதி உனக்கு சப்போர்ட் பண்ணார். ஓ அப்ப விஜய் சேதுபதி நினச்சி பாரு, ஓ நம்ம விக்ரம் சப்போர்ட் பண்ணா பாரு நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படியோ. ஏன் மேலே ஓட்டப்பட்ட லேபிள், இப்படி ஆளுக்கு ஒரு லேபிள் வச்சு வச்சு ஒரு லேபிள்.
உனக்கு 50, உனக்கு 50, உனக்கு 50 அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு 50 50 குத்தி கூப்பிட்டுறாரு. இருக்கிற கேப் மாதிரி தான் முல்ல மாதிரி தான் முடிச்சு வைக்கிறான் எல்லாத்தையும் மொத்த உருவம் பார்வதி. ஓகே, இதோட வீடியோ முடிஞ்சு. போறதுக்கு மாதிரி சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டு மிதி மிதி சுத்து போங்கப்பா.